தொடர்ந்து இந்தியாவை விமர்சிக்கும் Yunus. சமூக ஊடகங்களில் யூனுசுக்கு எதிராக கடும் விமர்சனம். இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை பங்களாதேஷுடன் இணைந்து புகைப்படம் வெளியிட்ட Yunus. துருக்கியை அடுத்து வம்புக்கு இழுக்கும் பங்களாதேஷ். பார்க்கலாம் இந்த வீடியோவில். பங்களாதேஷில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் Pakistan உடன் இணைந்து இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து சதி செய்து வருகிறது பங்களாதேஷ். முன்பு சீனாவுடன் இணைந்து வடகிழக்கு மாநிலங்களுக்கு எதிராக பங்களாதேஷ் இடைக்கால தலைவர் Yunus பேசியிருந்தார். கடற்கரையை ஒட்டிய ஒரே நாடு பங்களாதேஷ் என்றும் வடகிழக்கு மாநிலங்களுக்கு ஒரே நுழைவு வாயில் பங்களாதேஷ் என்றும் கூறியிருந்தார். இதன் வழியாக சீனா வர்த்தகம் செய்யும் என்றும் பேசியிருந்தார். சிக்கன் நெக் பகுதியில் இந்தியாவுக்கு சிக்கலை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் சீனாவுடன் இணைந்து விமானப்படை தளத்தையும் பங்களாதேஷ் அமைத்து வருகிறது. இந்த நிலையில் Pakistan உடனும் ரகசிய இராணுவ உறவுகளை பங்களாதேஷ் ஏற்படுத்தி வருகிறது. அடிக்கடி டாக்காவுக்கு Pakistan இராணுவ உயர் அதிகாரிகள் சென்று வருகின்றனர். ஆனால் பங்களாதேஷ் பொருளாதாரம் கேலிக்கூத்தாகி வருகிறது. 24 வங்கிகளில் 1.55 லட்சம் கோடி அளவுக்கு பெரும் மூலதன பற்றாக்குறை டாக்காவுக்கு ஏற்பட்டுள்ளதாக தணிக்கையில் தெரிய வந்துள்ளது. நெருக்கடிக்கு முக்கிய காரணங்கள் நிபுணர்களின் கூற்றுப்படி மோசமான கடன்கள் மற்றும் பலவீனமான நிர்வாகம் என்று தெரிய வந்துள்ளது. இது கடன் திருப்பிச் செலுத்த முடியாத நிலை மற்றும் பொருளாதார மந்த நிலையை தூண்டக்கூடும் என்று பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த நிலையில் இந்தியாவின் அஸ்ஸாம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களை ஒரு பகுதியாக காட்டும் பங்களாதேஷ் வரைபடத்தை முகமது Yunus Pakistan ஜெனரலுக்கு பரிசாக அளித்தார். இது தற்போதைய இந்திய மக்களிடையே கொதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. பங்களாதேஷ் பிரதமர் முகமது Yunus Pakistan ஜெனரல் ஷாகிர் சம்சாத் மிர்சாவை டாக்காவில் சந்தித்து வர்த்தகம் மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தங்களை திட்டமிட்டார் என்று கூறப்பட்டது. அப்போது இந்தியாவின் 7 வடகிழக்கு மாநிலங்களை பங்களாதேஷ் என்று காட்டும் புத்தகத்தை Yunus பரிசளித்துள்ளார். இதை முகமது Yunus ராஜதந்திர நடவடிக்கையாக தன்னை கருதி கொண்டிருக்கிறார். 1971 விடுதலை போருக்கு பிறகு வரலாற்று ரீதியாக பாதிக்கப்பட்ட உறவு இருந்த போதிலும் Pakistan உம் பங்களாதேஷும் உறவுகளை வலுப்படுத்தி வரும் இந்த நிலையில் இந்த வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. ஆர்ட் ஆஃப் ட்ரையம்ப் என்ற புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள இந்த வரைபடம் கிரேட்டர் பங்களாதேஷ் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த வரைபடத்திற்கு இந்திய நெட்டிசன்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். சமீபத்தில் Pakistan இன் கூட்டுப்படை தலைவர்கள் குழுவின் தலைவரான ஜெனரல் ஷாகிர் சம்சாத் மிர்சா வார இறுதியில் டாக்காவுக்கு சென்றிருந்தார். அப்போது யூனுஸை சந்தித்தார். அவர்களின் சந்திப்பை தொடர்ந்து Yunus Pakistan ஜெனரலுடன் படங்களை ட்வீட் செய்திருந்தார். அப்போது ஆர்ட் ஆஃப் ட்ரையம்ப் என்ற புத்தகத்தை Yunus மிர்சாவுக்கு பரிசு வழங்கியிருந்தார். இது இந்தியர்களிடையே சுனாமியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ட்வீட் வெளியானவுடன் Yunus சமூக ஊடகங்களில் பின்னடைவை சந்தித்தார். பங்களாதேஷ் தொடர்ந்து பொருளாதார நெருக்கடியை சந்தித்து வரும்போது இந்தியாவையும் தொடர்ந்து சீண்டி வருகிறது. இது பங்களாதேஷுக்கு நல்லதல்ல என்று நெட்டிசன்கள் தங்களது கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். India தனது அண்டை நாடுகளை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பது தெரியும். மாலத்தீவுகள் அதை கற்றுக்கொண்டன, இலங்கை அதை புரிந்து கொண்டது, Pakistan உக்கும் அது தெரியும், நேபாளம் அதை நன்கு அறிந்திருக்கிறது, சீனா அதை நன்றாகவே அறிந்திருக்கிறது. விரைவில் பங்களாதேசம் அதன் வெப்பத்தை உணரும். பங்களாதேஷ் தற்போது நெருப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறது. அஸ்ஸாம் மற்றும் இந்தியாவின் வடகிழக்கு பகுதியை இணைக்க கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். பங்களாதேஷை உருவாக்க முடிந்தவர்களால் அதை உடைக்கவும் முடியும் என்பதை Yunus புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவின் வடகிழக்கு பகுதியைச் சேர்ந்த இந்தியர்கள் ஒரு கடலோர பகுதியை விரும்புகிறார்கள். அதுதான் சிட்டகாங். இது ஒரு நல்ல தேர்வாக வடகிழக்கு மாநிலங்களுக்கு இருக்கும் என்று நெட்டிசன்கள் பதிவிட்டு வருகின்றனர். பங்களாதேஷை காப்பாற்ற எந்த ISI அல்லது CIயும் வர முடியாது. இந்திய இராணுவம் நினைத்தால் 2 வாரங்களுக்குள் பங்களாதேஷை இரண்டாக பிரிக்க முடியும் என்பதை உணராதவர் இல்லை Yunus. துருக்கியும் இதேபோல் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வடகிழக்கு மாநிலங்களை இணைத்து வரைபடம் ஒன்றை வெளியிட்டு இருந்தது. இதுவும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இதையடுத்து தற்போது பங்களாதேஷ் இடைக்கால தலைவர் Yunus வெளியிட்டிருக்கும் இந்த வரைபடம் புகைச்சலை மட்டுமின்றி நெருப்பையும் உருவாக்கியிருக்கிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.